இன்றைக்கு ஒவ்வொரு சபைகளையும் தேடி பார்க்கின்ற போது தெரிகின்றது, அந்த கடந்த காலத்தில் கள்ளர்கள், மோசடிக்காரர்கள், லஞ்ச ஊழலில் மோசடியில் ஈடுபட்டவர்கள், கடந்த காலங்களில் அந்தந்த பிரதேச சபைகளில் கான்கிரீட் போடுகின்ற பொழுது அதையும் திருடியவர்கள், தார் போடுகின்ற பொழுது அதையும் திருடியவர்கள், இந்த திருடர்களுடைய சாம்ராஜ்யத்தையே உருவாக்கியோர் யார் என்றால் வேறு யாரும் இல்லை, இந்த ராஜபக்சாக்கள் என்று கூறிய சஜித் பிரேமதாசாக்கள், என்று கூறிய ரணில் விக்ரமசிங்காக்கள், என்று கூறிய சாகர காரியவசம் போன்றவர்கள், என்று கூறிய தலத்தா அத்துக்கோர்லா போன்றவர்கள் எல்லோருமே இன்றைக்கு ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் ஆட்டம் ஒன்று சேர்ந்திருக்கின்றார்கள். எதற்காக? மக்களுடைய நலன்களுக்கு அல்ல, மக்களுக்கு மோசடி செய்தவர்கள் இவர்கள். அந்த வகையில் இந்த இந்த நாட்டில் மோசடிகளினுடைய மும்மூர்த்திகள் என்றால் வேறு யாரும் அல்ல, இந்த மூன்று மூன்று பேருமாக. அதனால் அந்த முக்கூட்டணியையும் மக்கள் இன்றைக்கு தெளிவாக விளங்கி இருக்கின்றார்கள், புரிந்திருக்கின்றார்கள்.
கண்டாவளை பிரதேச செயலாளர் த பிருந்தாகரன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், பாராளுமன்ற உறுப்பினர் ஜே ராஜீவன், கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் உள்ளிட்ட துறை சார்ந்த திணைக்களங்களின் தலைவர்கள் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர்.
இன்னைக்கு அரசாங்கம் என்ற வகையில நாடு முழுவதுமே இந்த டிஜிட்டல் மயமாக்குகின்ற வேலையை செய்து இந்த மூன்று வருடத்துல இதை முடிக்க வேண்டும் என்று நாங்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். நாளைக்கு கண்டாவளை காணாமல் போனவளையாக மாறினால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்ப நாங்க மண் அள்ள வேணும், மண் அள்ளக்கூடாதுங்கிறது யாரும் சொல்லுவாங்களா? இல்லை. ஆனா மண் அகழ்வதன் மூலமாக ஏற்பட ஏற்படுகின்ற விளைவுகள் என்பது பாரதூரமானது. நிலத்தடி நீருக்கு என்ன ஏற்பட போகும்?
இந்த இலங்கையை டிஜிட்டல் துறைக்குள்ள உட்படுத்தி இந்த நாட்டிலே நடப்பது நடக்கின்ற பல ஊழல்கள் மோசடிகளுக்கு காரணம் இப்பொழுதும் பல விடயங்களை மனுவலாகத்தான் செய்து கொண்டிருக்கிறோம். டிஜிட்டல் மயப்படுத்துகின்ற பொழுது கணனி பிழை விடாது. என்னதை கொடுத்தாலும் கணனி வந்து எங்களை தட்டி கேட்கும், இது பிழை என்று சொல்லும். அவ்வாறான அந்த டிஜிட்டலை நாங்கள் டிஜிட்டல் மயமாக்கல் இலங்கையை பூர்ணப்படுத்த படுத்த ஊடாக இலங்கையினுடைய அபிவிருத்தி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய சூழ்நிலை காணப்படுகின்றது.